Sivasakthi TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குருவழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். நம்ம இப்ப எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இப்ப பார்க்க போறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிரன் வந்து ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய அந்த ஒரு இதை வந்து நம்ம ஒரு வீடியோவா போட்டுக்கிட்டு இருக்கோம். மாதக்கோள், அது வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசத்துல பயணம் செய்யக்கூடிய கோள். அப்போ மாத பலன் எல்லாமே நம்ம வந்து வரிசையா தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். இதுல இந்த சுக்கிரன் வந்து பெயர்ச்சியாகி என்ன பலனை நமக்கு கொடுப்பாரு, சுக்கிரனுடைய கடமைகள் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்குமே என்ன பலன், அவருடைய கடமைகள் என்ன, அதெல்லாம் நம்ம கொஞ்சம் விரிவா பார்க்க போறோம். இந்த சுக்கிரன் எப்ப பெயர்ச்சி ஆகிறாரு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் ஆறாம் தேதி, அதாவது பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை சுக்கிரன் வந்து காலபுருஷ தத்துவப்படி முதல் வீடான மேச வீட்டில இருந்து அவருடைய சொந்த வீடான ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே வந்து பாத்தீங்க அப்படின்னா மே மாதம் அஞ்சாவது மாசம் முப்பத்தி ஓராம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் மேச வீட்டுல இருந்து ரிஷப வீட்டுக்கு அவரும் பெயர்ச்சி ஆகிறார். ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி, அதாவது ப இந்த புதன் வந்து வைகா தமிழுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி பயிற்சி ஆகிறாரு. ஆஹ் செவ்வாய் வந்து ஜூன் மாதம் ஒன்னாம் தேதி அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா மீன வீடான பன்னிரெண்டாம் காலபுருஷ தத்துவப்படி பன்னிரெண்டாவது வீடான மீன வீட்டுல இருந்து அவருடைய சொந்த வீடான மேச ராசிக்கு அவர் பெயர்ச்சி ஆகிறார். இந்த கிரகங்கள் எல்லாம் இந்த சுக்கிர பெயர்ச்சியில பெயர்ச்சி ஆகும்போது பெயர்ச்சி ஆகுது. அப்படி பெயர்ச்சியாகி இந்த பனிரெண்டு ராசிகளுக்குமே வந்து எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிரனுடைய வேலைகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த கடமைகள் ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன அவங்களுடைய வேலைகள் அப்படிங்கிறத நம்ம பார்த்துருக்கோம். இந்த சுக்கிரனுடைய வேலை அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஆதி மனிதர்கள் தோன்றிய போது ஒரு நாகரிக வாசலை எட்டி பிடித்த போது உருவானது இந்த சுக்கிரனுடைய ஆதிக்கம். அந்த ஆதிக்கம் உருவாகி உயிர்கள் சமநிலை பெற்று அதுகளுக்கு வாழ்க்கை துணை என்று ஒன்று உண்டு என்றால் அது சுக்கிரனுடைய காரகமே. அப்ப அந்த சுக்கிரனாகப்பட்டவர் எப்படிப்பட்ட பலனை எல்லாத்துக்கும் கொடுக்க போறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்ப்போம். அன்பார்ந்த ரிஷப ராசி அன்பர்களே, ரிஷப ராசி காலபுருஷனின் தத்துவப்படி இரண்டாவது ராசி. இந்த இரண்டாவது ராசி ரிஷப ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சுக்கிர பெயர்ச்சியானது எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த ரிஷப ராசிக்கே பார்ப்போம். அந்த ரிஷபராசியுடைய ராசிநாதன் சுக்கிரன் தான்.
உங்களுக்காக அவர் பன்னிரெண்டாம் இடத்துல இருந்து உங்களுடைய ராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது வைகாசி மாதம் ஆறாம் தேதி பத்தொன்பது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஞாயிற்றுக்கிழமை அவர் பெயர்ச்சி ஆகிறாரு. அவர் பெயர்ச்சியாகி இந்த ரிஷபராசிக்கே என்ன பலனை கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவா பார்க்க போறோம். இந்த ரிஷபராசிக்கு ஏற்கனவே வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் முற்றிலும் சுபக்கிரகமான தேவ குருவான குரு பகவான் பெயர்ச்சியாகி ஆல்ரெடி அங்கே இருக்காரு ரிஷபராசியில. இந்த வைகாசி மாதத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த சூரியன் அங்கேதான் இருப்பாரு. இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்பத்தான் சொல்றேன். சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா எப்ப பெயர்ச்சி ஆகிறாருங்கிறதையும் சொல்லிட்டான். அது இல்லாம புதன் வந்து பாத்தீங்க அப்படின்னா மே மாசம் முப்பத்தி ஓராம் தேதி, அதாவது வைகாசி பதினெட்டாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பெயர்ச்சி ஆகிறார். வைகாசி பத்தொன்பதுல வந்து பாத்தீங்க, அதாவது ஆறாம் தேதி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் பெயர்ச்சி ஆகிறாரு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா பதினெட்டாம் தேதி புதன் பெயர்ச்சி ஆகிறார். அப்ப வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் அவர் இருக்காரு. அப்ப இவர் இதை பொறுத்தளவுக்கு இந்த ரிஷபராசிக்கு எப்படி இருக்கும் அதைத்தான் நம்ம பார்க்கணும். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாவது ராசியா இருந்தாலும் இந்த ரிஷபராசிக்கு ஜென்ம குருவா குரு இருக்கார். ஜென்ம குருவா இருந்து வந்து பாத்தீங்க அப்படின்னா முற்றிலும் சுப கிரகமான இரண்டு கிரகங்கள் இருந்து சூரியன் புதனோட சேர்ந்து அவருடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறாங்க, ஏழாம் இடத்தை பார்க்கறாங்க, ஒன்பதாம் இடத்தை பார்க்கறாங்க. ஜென்ம குருவா இருந்தாலும் குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வை என்பது பலன் அதிகமா இருக்கும். ஜென்ம குரு இருக்கிற இடத்துல வந்து அவ்வளவு ஒரு பலன் அளிக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மியா இருக்கும். அப்ப இந்த ரிஷபராசிக்கு நல்ல நேரம் வராதா அப்படின்னு நினைச்சா, அதாவது எப் எது மூலியமா கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்ம விரிவா பார்க்க போறோம். அஞ்சாம் இடத்தை பார்க்குது. அஞ்சு அப்படிங்கிறதுனால குழந்தைகள் மூலியமா கிடைக்கக்கூடிய பெருமைகள், பண வரவு செலவுகள், குடும்ப பொறுப்புகள் எல்லாம் நல்லதா மாறும். அடுத்து குலதெய்வ ஸ்தானம். இதுவரை குலதெய்வத்தினுடைய அருளே கிடைக்காம இருக்கு, நல்லதே நடக்கலைன்னு சொல்ற குடும்பமா இருந்தாலும் சரி, குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்க போகுது உங்களுக்கு. அது வந்து உங்களுக்கு பிரம்மாண்டமா இருக்க போகுது. எல்லா கிரகத்தோட கிட்டத்தட்ட ஒரு நான்கு கிரகங்கள் சேர்ந்து உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா வாழ்க்கையில ஒரு வெற்றி வாகை சூட போறீங்கன்னு அர்த்தம். கரு இல்லாம, அதாவது குழந்தை பேர் இது வரைக்கும் இல்லாத ஒரு நபர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை கரு உருவாகும். இந்த வருஷத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருஷத்துல இந்த ரிஷபராசி நேயர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக குழந்தை சம்பந்தமான ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். அடுத்து வந்து ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்தை பார்க்கிறாரு. ஏழாம் இடமான கலத்திரஸ்தானம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா மனைவி, கணவன் மனைவி. கலத்திரஸ்தானம்ங்கிறது கணவன் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம் தான். அப்ப இந்த ஏழாம் இடத்தை பார்க்கும் பொழுது திருமணம் ஆகாத நபர்களுக்கு கண்டிப்பாக திருமணம் ஆகும் இந்த ரிஷபராசி.
வெளி வெளிப்பயணங்கள் இந்த மாதிரியெல்லாம் போயிட்டு வந்தாலுமே அவங்களுக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருமணம் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஏழு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மனைவி மூலியமா கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். வேலையில, அதாவது கவர்மெண்ட் சார்ந்த வேலைகள், புதன் சார்ந்த வேலைகள், குரு சுக்கிரன் எல்லாமே சுக்கிரனோட சேர்ந்து பார்க்கறதுனால கணவன் மனைவிக்குள்ள இருந்து வந்த இது வரைக்கும் உள்ள கருத்து வேறுபாடுகள் கூட நீங்கி அவங்களுக்குள்ள ஒற்றுமையா கண்டிப்பா வாழ்வாங்க. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டமா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவருடைய இந்த சுக்கிர பயிற்சி ஆகி ஒரு ஒவ்வொரு கிரகங்களுக்குமே ஒவ்வொரு வகையான தன்மை உண்டு. அதிலும் இந்த சு சுக்கிரன் வந்து ஆட்சி பலம் பெறுது. அப்ப இந்த ஆட்சி பலம் பெறும் பொழுது, ஆட்சி பலம் இருக்கும் பொழுது அவங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா உலகத்துல உள்ள ஒரு இன்பங்கள் எல்லாம் சுக்கிரன் தான். ஆடம்பரமான வாழ்க்கை, பகட்டான வாழ்க்கை காரணமானவர் யாரு? சுக்கிரன் தான். காம உணர்வுகள், இந்த காம உணர்வுக்கு காரணமானவருமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவரும் சுக்கிரன் தான். ரசனை, அழகு, அழகிய பொருட்கள், பணம், ஆடை, ஆபரணம், இது எல்லாமே சுக்கிரனுடைய காரகம் தான். அந்த சுக்கிரனாகப்பட்டவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா அலங்காரம், வாசனை திரவியங்கள், சங்கீதம், பொழுதுபோக்கு, இதெல்லாமே சங்கீதம். இப்போ சங்கீதம்னு எடுத்துக்கிட்டாலே ஒரு மனிதனுக்கு சோகமான ஒரு நிலையை கூட சுகமா மாத்துறதுக்கான வேலை வந்து பாத்தீங்க அப்படின்னா பாட்டு, இசை, சங்கீதம், இதை சொல்றோம்ல, அது வந்து ஒரு அஞ்சு நிமிஷம்னாலும் நம்மளை மெய் மறக்க வச்சிடும். அப்படிப்பட்ட ஒரு ரசனையை கொடுக்கக்கூடியது யாரு? சுக்கிரன். பள்ளியறை சுகம், ராஜபோக வாழ்வு, அலங்காரமான மாளிகை, வசிப்பிடங்கள், வாகன யோகங்கள், வாகன உற்பத்திக்கு க அதாவது கரு உற்பத்திக்கு தேவையான சுக்கிலம், ஸ்ரோனிதம், இந்த மாதிரி உள்ள ஒரு விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் தான் காரகர். உடல்ல வந்து நீர் சமநிலை, ஒருத்தருக்கு நோய், ஒருத்தர் ஜாதகருக்கு நோய் வருது அப்படின்னா அந்த நோய் வந்து இவருக்கு வருமா வராதான்னு சுக்கிரனை வச்சு சொல்லிடலாம். சுரப்பிகள், சுரக்கக்கூடிய சுரப்பிகள், நீரிழிவு நோய், ஆஹ் பால்வினை நோய் போன்ற எல்லாமே வந்து சுக்கிரனுடைய காரகம் தான். அப்ப சுக்கிரன் வந்து எல்லாருக்கும் வருமா? சுக்கிரன் பலமா இருந்தா என்னென்ன நடக்கும், பலவீனமா இருந்தா என்னென்ன நடக்கும்? சுக்கிரன் வந்து அஸ்தமனமாகிறது, வக்ரமாகிறது, நீசம் பெறுறது, திதி சூன்யத்துக்குள்ள அகப்படுறது, இந்த மாதிரியெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா அது பலவீனம். உச்சம் பெறுவது, ஆட்சி பலம் பெறுவது, ஆட்சி பெற்ற கிரகத்தோட சேர்றது, இந்த மாதிரியெல்லாம் இருக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா உச்ச பலனை கொடுக்கும்.
அப்போ உங்களுக்கு பலமா இருக்கு பலவீனமா இருக்குங்கிறத வச்சுதான் ஒரு நல்லது கெட்டதுங்கிறத தீர்மானிக்க முடியும். அதாவது சுக்கிரனுடைய அமைவு அமையக்கூடிய நிலையை பொறுத்து தான் மனைவியுடைய சுபாவம், மனைவியுடைய தன்மை எல்லாமே நம்ம அறியறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். மனைவி கருப்பா சகப்பா இப்படி எப்படி அமையும், எந்த நிலையில இருக்கும், இதெல்லாம் நம்ம யோசிக்கிறதுக்கான காரணம் எப்படி, சுக்கிரன் எந்த நிலையில ஒரு ஜாதகருக்கு அமைகிறாரு அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம சொல்லவே முடியும். இதுலயும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சுக்கிரன் பலவீனம் அடைஞ்சா என்ன, சுக்கிரன் பலமா இருந்தா என்னங்கிறதையும் நம்ம பார்த்தாச்சு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடன் இணைஞ்சா அஸ்தமனம் ஆயிரும், அது அதையும் நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சுருக்கமா நம்ம ஒவ்வொரு விஷயம் விரிவா சொல்லாம சுருக்கமா பார்த்துக்கிட்டே வந்துட்டு இருக்கோம். பதினெட்டு மாசங்களுக்கு ஒரு முறை வந்து சுக்கிரன் வந்து வக்ரமும் ஆவார். வக்ரமானாலும் வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் இருக்கக்கூடிய நிலையை பொறுத்து நல்லது கெட்டதுகள் நடக்கும். அடுத்து வந்து ஒருத்தருக்கு ஜாதகத்துக்கு பரணி, பூரம், பூராடம் இந்த மூன்று நட்சத்திரங்கள்ல வந்து ஒரு குழந்தை பிறக்குது, கடைசி குழந்தையா இருக்கு அப்படின்னா அது குட்டி சுக்கிரன் சொல்லுவோம். குட்டி சுக்கிரன் குடிய கெடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா குடிய கெடுக்குமா கெடுக்காதாங்கிறது சுக்கிரனுடைய நிலையை பொறுத்து தான் சொல்லணுமே தவிர அவசரப்பட்டு சொல்லிடக்கூடாது. கடைசி குழந்தைய சுக்கிரன் சாரத்துல பிறந்த குட்டி சுக்கிரன் குடிய கெடுத்துறோம்னு சொல்ல முடியாது, நல்லதாகவும் மாத்தும். அது எந்த சாரத்துல இருக்கு, என்ன நிலையில இருக்கு, யாருடைய பார்வையில இருக்கு, அது இல்லாம இந்த கிரகம் வந்து உச்சம் இருக்கா நீசம் இருக்கா, இதெல்லாம் பார்க்காம ஒரு விஷயத்த சொல்லிடக்கூடாது. அப்ப அதுக்கு என்ன பண்ணணும், விதியினுடைய அமைப்பு. இதை பொறுத்தளவுக்கு விதி ஜாதகம், இந்த ஜாதகத்தினுடைய அமைப்பு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஜனன ஜாதகம் குழந்தை பிறக்கையில இந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்கோ அதனுடைய பிரதிபலிப்பு அப்படியே நம்மளோட உடம்புல அப்படியே வேலை செய்யும். நல்லதா செய்யுது அப்படின்னா நல்லா வேலை செய்யும், கெட்டதா செய்யுது அப்படின்னா கெட்ட கெட்ட விதமா வேலை செய்யும். பஞ்சபூத தன்மை தான் மனிதனுடைய உடம்பு. அந்த பஞ்சபூதத்துல என்ன மாற்றங்கள் ஏற்படுதோ அந்த மாற்றத்தை அப்படியே நமக்கு பிரதிபலிக்கும். அப்ப அதை வச்சு இந்த சுக்கிரனாகப்பட்டவர் நமக்கு என்ன செய்வார்? பெண்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா சுரோனிதம்னு சொல்றோம், ஆண்களுக்கு வந்து சுக்கிலம்னு சொல்றோம். நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் கருவே இல்லை, நீர் கட்டி இருக்கு அப்படின்னு பெண்கள் நிறைய பேர் சொல்றாங்க. அடுத்து ஆண்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா குழந்தையே இல்லை அப்படின்னு குழந்தை அவங்களுக்கு பிறக்கும் பிறக்காது அப்படியெல்லாம் கூட சொன்னவங்க இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு காரணம் என்ன? சுக்கிரன் வந்து எந்த நிலையில இருக்காருங்கிறதான் காரணம். அஸ்தமனம் ஆயிட்டாரு சூரியனோட சேர்ந்து, கண்டிப்பா ஒரு வாய்ப்பு ரொம்ப கம்மி அவங்களுக்கு குழந்தை பிறக்கும் அப்படிங்கிறது. அப்ப அந்த குழந்தை பிறக்குமா பிறக்காதாங்கிறது ஒவ்வொருடைய ஜாதகத்தை தனிப்பட்ட முறையில பார்த்துதான் சொல்லணும். இது நான் சொல்றது பொதுப்படையான பலன் தான். அப்படி பொதுப்படையான பலன் வந்து நூறு பர்சன்ட்லாம் வேலை செய்யாது.
ஒரு எழுபது பர்சன்ட் அறுபது பர்சன்ட் வேலை செய்யும். அப்ப ஜனன ஜாதகத்தை பார்த்து நடக்கக்கூடிய தசாபுத்தி காலங்கள், கோச்சார பலன்கள் இதெல்லாம் பார்த்து தான் ஒரு விஷயத்த உங்களுக்கு சொல்லணும். அப்படி சொல்லும் பொழுது இதுல எந்த வகையான மாற்றங்கள் ஏற்பட்டாலும் அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் கரெக்டா இருக்கும். இதனாலதான் நம்ம விதி ஜாதகத்தை பார்த்து தான் ஒரு விஷயம் சொல்லணும்னு சொல்றோம். ஒரு தொழில் பண்ணணுமா, வெளியில போகணுமா, வெளியூர் போகணுமா, வெளிநாடா, திருமணம் பண்ணணுமா, ஜாதகத்தை பாருங்க, தப்பே கிடையாது. அதுல பார்த்து வரக்கூடிய விஷயங்கள் நல்லது கெட்டது எல்லாம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப ரொம்ப பிரம்மாண்டமான விஷயம். இந்த ரிஷபராசிக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்து வந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்குறாரு. ஒன்பது அப்படிங்கிறதுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானமா இருந்தாலும் பாக்கியஸ்தானம்னு சொல்லுவோம். பாக்கியஸ்தானம்ங்கிறது அப்பாவினுடைய உடல் நல குறைபாடுகள், அப்பாவினுடைய சொத்துக்கள், அப்பா மூலியமா கிடைக்கக்கூடிய பண வரவு செலவுகள், காதல் திருமணங்கள், இதெல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கைகூடும். அப்ப இந்த மாதிரி மறுமணம் சார்ந்த விஷயங்கள், திருமணம் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே கைகூடி வரக்கூடிய ஒரு காலகட்டமா உண்டு. இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கார்த்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், மிருகசிரீசம் மூன்று நட்சத்திரங்கள் உண்டு. கார்த்திகை நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். சூரியனுமே வந்து உங்களுடைய ராசியிலே இருக்கிறதுனால இந்த மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரொம்ப பிரம்மாண்டமான மாசம்னு சொல்லலாம். நான்கு கிரகங்களுடைய அனுக்கிரகத்துல ஒரு நல்லது நடக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. பிரம்மாண்டமா அள்ளி கொடுக்க போறாரு அப்படி சொல்லலாம், தாராளமா சொல்லலாம். இந்த ஒரு விஷயங்கள் வந்து உங்களுக்கு கிரகத்தினுடைய அடிப்படையில நீங்க செய்த கர்ம வினையை பொறுத்து நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள், கஷ்டம் நஷ்டம் எல்லாம் அனுபவிக்கிறோம் அப்படின்னா இந்த ஜென்மத்துல நம்ம எடுத்த விதி பலன் அது, கர்ம வினை அது. ஒருவர் பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா செல்வந்தரனாவே இருந்துட்டு சாவார். பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் பட்ட கஷ்டங்கள் சொல்றதுக்கு மாளாது ஒரு சிலர். அப்ப அவங்களுடைய நிலை என்ன? அவரவருடைய கர்ம வினையை பொறுத்து அவருடைய அப்பா தாத்தா இந்த மாதிரி முன்னோர்களுடைய கர்ம வினையும் அவங்களை சேரும். பாட்டன் தேடிய சொத்து பேரனுக்கு சொந்தம்னு சொல்றோம். பாட்டன் தேடிய பாவ புண்ணியங்கள் யாரை சேரும்? அந்த மாதிரிதான் ஒரு பாதிப்புகள் உள்ளாகிறதும் நன்மைகள் உண்டாகிறதுமே. இந்த ரோஹிணி அடுத்து வந்து ரோஹிணி நட்சத்திரம். ரோஹிணி நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். சந்திரன் வந்து இந்த ரோஹிணி நட்சத்திரத்துல இருக்காரு அப்படின்னா சந்திரனுடைய நிலை என்ன? உச்ச பலன், அதாவது இருநூறு மடங்கு பலனை அள்ளி தரணுங்கிறது கணக்கு. அப்ப உங்களை பொறுத்தளவுக்கு மிருக சந்திரனுடைய நட்சத்திரமா இருந்தாலும் சந்திரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு நன்மையை செய்யக்கூடிய கிரகம். வளர்பிறை சந்திரன், தேய்பிறை சந்திரன் எடுத்துக்கலாம். இதுலயும் வந்து நன்மையை செய்யக்கூடிய கிரகம் மாத மாத கோள்கள் தான் அதுவுமே. அது நன்மையை தான் செய்யும், ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. மிருகசிரிசம். மிருகசிரிசம் என்பது வந்து செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசிரிசம் அப்படிங்கிறதுனால செவ்வாய் பகவானை வழிபடும் பொழுது அதுல உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் வரும். அதுலயும் குரு பெயர்ச்சி, குருவோட சேர்ந்து இந்த சுக்கிரன்லாம் எல்லாம் செயல்படுறதுனால குருஸ்தலமான திருச்செந்தூர் முருகப்பெருமானை வணங்கும் போது அவருடைய அருள் பெற்று நீங்க வர்றீங்க அப்படின்னா இந்த வருஷமே ஒரு நல்ல ஒரு பொன்னான காலமாக மாறுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ஏன்னா கலியுக வரதனே அவர் தான். இந்த கலியுகத்துல அவரை நம்பாதவ யாரும் இல்லை. அப்படி நம்பி வீண் போனவங்களும் யாரும் கிடையாது. அப்படி நடக்கக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் குருவினுடைய காரகமான வியாழக்கிழமை முருகப்பெருமானை வழிபடும் பொழுது உங்களுடைய மாற்றங்கள் நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. மூணு இந்த நல்லபடியா பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.